Welcome to Nam Tindivanam. இந்த C twelve iMax two point two electric பைக்கை நீங்கள் வாங்குறதுக்கான ஃபைவ் ரீசன்ஸ் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம் திண்டிவனத்தில் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது Tindivanam Mariamman Kovil Street இல் இருக்க நம்ம Mahamantra Motors உடைய BGAUSS electric bike showroom தாங்க வந்திருக்கோம். இந்த பைக்கை நீங்கள் வாங்குறதுக்கான ஃபர்ஸ்ட் ரீசன், மற்ற பைக்ஸோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே ஸ்டைலிஷாகவும் இருக்குங்க. வைப்ரண்ட்டாக நிறைய கலர் வேரியேஷன்ஸ்லையும் இருக்கு, மேட் ஃபினிஷ்லையுமே கொடுத்துருக்காங்க. செகண்ட் பாயிண்ட், நம்ம எங்கே இந்த பைக் எடுத்துட்டு போனாலும் ஃபோனுக்கு எப்படி சார்ஜ் பண்ணுவோமோ அதே மாதிரி நார்மல் த்ரீ பின் சாக்கெட்லேயே நம்மளால சார்ஜ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ சார்ஜ் ஆகிட்டு இருக்குன்றதையும் சார்ஜர்லேயே நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணும். தேர்ட் பாயிண்ட், இந்த பைக் ஃபுல் சார்ஜ் ஆகுறதுக்கு நாலுலேருந்து நாலரை மணி நேரம் எடுத்துக்கோங்க. நைட்டு நம்ம சார்ஜ் போட்டோம்னா காலையிலுக்குள்ள சார்ஜ் ஆகிடும். இந்த பைக்ல ஆட்டோ கட் ஆஃப் ஆப்ஷன் இருக்கிறதால ஃபுல் சார்ஜ் ஆன உடனே சார்ஜர் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஃபோர்த் பாயிண்ட், இந்த பைக் ஃபுல் சார்ஜ் ஆகுறதுக்கு just one point five unit தாங்க எடுத்துக்குது. பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபாய் செலவில் நம்மளால நூறுலேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் போக முடியும். ஃபிஃப்த் பாயிண்ட் ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டுங்க. இந்த பைக்கில் டெலஸ்கோப் சஸ்பென்ஷர் யூஸ் பண்ணியிருக்கிறதால நம்ம ரோடு கண்டிஷனில் ஓட்டும் போது நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது. இந்த C twelve iMax two point O bike பற்றின மேலும் தகவலுக்கு நம்ம BGAUSS ஷோரூமுக்கு கால் பண்ணுங்கள். அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஸ்க்ரீன்லேயுமே நீங்கள் பார்க்கலாம்.